Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பாவாடை சட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இதே மாதிரி நான் ஒரு PINK கலரில் போட்டிருப்பேன். அது வந்து பிளெயின் சில்க் காட்டனில் எடுத்து தைச்சது. இது வந்து பட்டு பாவாடையே வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கிண்டிலேருந்து நமக்கு வந்திருந்தாங்க. இங்கே தான் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும் திருவான்மியூர்லேருந்து கிண்டிக்கு. ஸோ அங்கேருந்து வந்திருந்தாங்க. நெட்டில் பார்த்துட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ அழகாக வந்து இந்த பாவாடை சட்டை வந்து காது குத்தலுக்கு குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. குழந்தை வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் பேபி, ஓகேங்களா. ஸோ அதனால் ஒரு 2-3 டேஸ் தான் டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே முடித்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை வந்து பஃப் ஹேண்டு கேட்டிருந்தாங்க. ஓ, பஃப் மேலே வந்து ஒர்க்கு வேண்டாம், சும்மா பீட்ஸ் மட்டும் வச்சு கொடுத்துருங்க. கீழே வந்து ஃப்ரில் மாதிரி வேணும், மேலே சட்டை போட்டுட்டு கீழே ஃப்ரில்லுலேயும் வந்து அங்கங்கே பீட்ஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு இதே டிசைனே நான் ஆல்ரெடி வந்து ஒரு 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 வீடு கிரகப்பிரசவத்துக்கு அம்மாவுக்கு பொண்ணுக்கு ஒரே மாதிரி பண்ணியிருப்பேன். அம்மாவுக்கு வந்து பீகாக் டிசைனும் பொண்ணுக்கு வந்து பாவாடை சட்டை வந்து ப்ளூ கலரில் ஒன்று பண்ணியிருப்பேன். சேம் அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு பிங்க்லேயும் ஒன்று பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு டிசைனை பார்த்துட்டு அதே தான் வேணும்னு இதுவும் வந்து கேட்டிருந்தாங்க. அர்ஜென்ட் ஆர்டர் தான், 2 டேஸ்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்கில் வந்து 2 பீகாக் வரா மாதிரியும் அதுக்கு சென்டராக வந்து ஒரு அப்படியே ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி சும்மா நிற்கிற மாதிரி ஒரு இது மாதிரி போட்டேன். போட்டுட்டு இந்த 2 பீகாக்குள்ளே என்னென்ன ஃபில்லிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, செயின் ஸ்டிச் வந்து பாவாடை வந்து எல்லோ கலர். ஸோ அதனால் செயின் ஸ்டிச்சு எல்லோ கலர் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து லோடிங் கொடுத்தேன். அண்ட் அந்த காலுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவுட்லைன் வந்து சுகர் பீடு அண்ட் ஜெர்ரி அவுட்லைனு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அந்த கழுத்துக்கிட்ட 4 நம்பர் பீட்ஸ் மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் உங்களுக்கு வந்து ஒன்று தெரியுமா தெரியாத தெரியல, சுகர் ஸ்டோன்னு ஒன்று விற்பாங்க. அது எப்படி இருக்கும்னா, சுகர் ஸ்டோன்னா இப்போ நம்ம நார்மல் குந்தன் ஸ்டோன் பார்த்துருக்கோம், கிளிப் ஸ்டோன் பார்த்துருக்கோம். இந்த சுகர் ஸ்டோனுன்றது அப்பத்துலேருந்தே இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே இருக்குது. நான் அது வந்து நான் பழைய மெட்டீரியலில் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பழைய மெட்டீரியல் நான் நிறைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்கிட்ட ஏதாவது PINK கலர் இல்லை அப்படின்னா, இப்போ ரெட் கலர் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி சுகர் ஸ்டோனில் நான் வச்சுருப்பேன். அதே மாதிரி எல்லா கலர்ஸுமே நான் எப்பயுமே வாங்கினாலே ஒரு ஒரு பேக்கெட் வாங்கினாலே அந்த எல்லாத்துலேயுமே ஃபுல் ஃபுல் பேக்கெட் தான் வாங்குவேன். ஆனால் மெயினாக காமனான கலர்ஸாக வாங்கி வச்சுருவேன். மெரூனு, அதுக்கப்புறம் ரெட்டு, அப்புறம் க்ரீனு, லைட் க்ரீனு, அப்புறம் பிங்க்கு, ராமர் ப்ளூ. ஸோ இந்த மாதிரி வந்து என்கிட்ட எப்பயுமே இருக்கும் அந்த மெட்டீரியல் எல்லாமே. அதில் நான் 2 விதமான ஸ்டோனும் வாங்கி வச்சுப்பேன், சைஸ் வரையும் வாங்கி வச்சுருவேன் பேக்கெட் பேக்கெட்டாக. ஏன்னா எப்படி வரும்னே சொல்ல முடியாது ஆர்டரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மக்கிட்ட வீட்லேயே ஒரு 5 லேக்ஸ்க்கான மெட்டீரியல் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு திங்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து அப்போ என்கிட்ட வந்து பிளெயின் குந்தன் ஸ்டோன் காலி ஆயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், அந்த சுகர் ஸ்டோன் வந்து இருந்தது PINK கலர்.
ஸோ அதையும் அந்த பிளெயின் கோல்டு குந்தனும் வச்சு தான் நான் வந்து அவுட்லைன் கொடுத்துருந்தேன். அது எப்படி இருக்குன்றதை நான் உங்ககிட்ட ஒரு நாள் மெட்டீரியல் நான் மார்பிள் பீடு காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, ஸோ அப்போ அந்த சுகர் ஸ்டோனையும் நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அது வந்து பெரிய சைஸ்லேருந்து குட்டி சைஸ் வரைக்கும் விற்கும். அது நம்ம கேட்டு வாங்கணும். சுகர் ஸ்டோன் டைப் இருக்கா அப்படின்னு கேட்டால் தருவாங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக கடைக்குள்ளே போயிட்டு நான் பார்த்து பார்த்து தான் வந்து நான் தேடி எடுத்துப்பேன். ஸ்ட்ரெயிட்டாகவே கடைக்குள்ளே போயிட்டு எனக்கு எதனா டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சிருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த ஓல்டு சரக்கெல்லாம் ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பார் அந்த அண்ணா, அதை கொஞ்சம் காட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா இப்போத்தி இது வரதை விட ஓல்டு ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகவும் ஆகாது. ஸோ அதனால் எப்பயுமே அது என் பழக்கம், அதை நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். கம்மி ரேட்டாகவும் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த பீகாக்குள்ளே நான் அந்த PINK கலர் வந்து அந்த சுகர் ஸ்டோன் தான், அதை நான் உங்களுக்கு ஜூமிங்கில் அப்புறமா நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த மெட்டீரியல் மார்பிள் சுகர் பீட் நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் க்ரீனு, ஆரஞ்சு, எல்லோ கலர் எல்லாமே வச்சுருக்கேன் நான், அதையும் உங்க கூட நான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ இந்த பாவாடை சட்டை வந்து நான் என்ன ப்ரைஸ் வாங்கினேன்றதை நம்ம எப்பயும் போல் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. நெக்கை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒயிட் பேர்லில் ஒரு சுகர் பீட் ஆட் பண்ணி தான் வந்து நான் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். அண்ட் அதே மாதிரி எல்லோ த்ரெட்டு பாதியும் PINK த்ரெட்டு பாதியும் லோடிங் கொடுத்துருக்கேன். ஸோ அது கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் ஹேண்டுக்கு அதே மாதிரி ஒரு பீகாக் போட்டுட்டு அங்கங்கே சின்ன சின்ன புட்டாஸு, கீழே நான் கழுத்தில் என்ன பார்டர் கொடுத்துருந்தனோ அது அப்படியே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேலே பஃபுக்கும் வந்து டெய்லர் வரைஞ்சி கொடுத்துட்டாங்க, தனியாக கோடு போட்டு கொடுத்தாங்க. அந்த நீட்டுக்கும் நீங்கள் வந்து பஃபுக்கு போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீட்டுக்கும் வந்து பஃபுக்கும் நான் வந்து போட்டுட்டேன். அண்டு கீழே பார்டருக்கும் தனியாக வரைஞ்சி கொடுத்துட்டாங்க, அதை வந்து தனியாக அட்டாச் பண்ணிவிடுவோம். மேலே வந்து நீங்கள் அந்த டாட்ஸ் போட்டுருங்க, அதை நான் மடித்து ஃப்ரில் போட்டுக்கிறேன். கீழே வந்து இந்த பார்டருக்குள்ளே தான் போடணும், அதுக்கு மேலே நீ வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பார்டருக்குள்ளவே வந்து நான் போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் ஸ்டிச்சிங்கும் நாங்களே பண்ணி கொடுத்துட்டோம். இப்போது கஸ்டமர் வந்து பார்க்கும்போது அந்த ஒரு சில இடத்துல வந்து மணி இல்லை, கொஞ்சம் அந்த பஃப் வந்து கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன ஆச்சுன்னா டெய்லர் வந்து இந்த கை கரெக்டாக தைச்சிட்டாங்க, இந்த கை வந்து கொஞ்சம் பஃப் வந்து மாற்றி தைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டெய்லர் வீடும் நம்ம வீடும் பக்கத்து பக்கத்தில் தான், நம்மக்கிட்டேயும் மிஷின் இருக்குது. ஸோ நேராக வந்து உடனே பிரித்து அதை வந்து கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் பீட்ஸ்லாம் வந்து இந்த கீழே ஃப்ரில்லு கிட்டலாம் வந்து எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ஹாப்பியாக போயிட்டாங்க. அதனால் ஒன்றுமே பயப்படவே வேண்டாம். இப்போ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா எதனா கரெக்ஷன்ஸ் இல்லை, இப்போ ஏன்னா அவசர அவசரமாக தானே தைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஒர்க்கு போகிறதுக்கு ஒரு நாள் ஆச்சு. அவங்கக்கிட்ட வேற நான் கொடுத்து அனுப்பி அவங்க ஸ்டிச்சிங் பண்ணி ஹாஃப் டேக்குள்ளே கொடுத்தாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணதுனால ஒரு கை பஃப் வந்து அழகாக தச்சுட்டு ஒரு கை பஃப் பேக் சைடாக மாதிரி போயிடுச்சு. அதனால தான் வந்து அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க இங்கேருந்து எங்கள் மிஷின்லேயே உட்காந்து ஃபுல்லாக ஒரு கையை பிரிச்சுட்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து ஒரு ஒரு வாட்டி நடக்கும். அதனால் கஸ்டமர் இங்கேயே போட்டு பார்க்க சொல்லிவிடுவேன் நான். எங்கள் வீட்லேயும் ரெண்டு மிஷின் இருக்குது. நாங்கள் டெய்லரிங் கிளாஸஸ் எல்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் டெய்லர் இப்போது சப்போஸ் அங்கெல்லாம் கொண்டு போயிட்டு கொண்டு வர முடியாதுன்னா நீங்கள் வந்துருவாங்க. வந்து இங்கேயே ஸ்டிச்சிங் பண்ணி பக்கவாக வந்து கஸ்டமர் போட்டு பார்த்து எங்கே லூஸாக இருக்குது, எங்கே பிடிக்குது அப்படின்னு சொல்லி இங்கேயே போட்டு பார்த்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஒன் டே டைம் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டிச்சிங் பண்ணி எனக்கு மறுநாள் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அப்படியும் கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து கஸ்டமரோட தான். அப்புறம் ஃபுல்லாக முடித்த பிறகு கீழே அந்த ஃப்ரில்லு வந்து டெய்லர் வந்து அப்படியே தான் தச்சு கொடுத்தாங்க ப்ளெயினாகவே. நான் அப்புறமா என்ன பண்ணேன்னா அந்த பீட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வச்சு கொடுத்தேன். ஸோ இது இருந்தால் நல்லாயிருக்கும் கிராண்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா துணி வந்து பத்தலை. பாவாடை துணியில் வர்ற சட்டை எல்லாமே வந்து உங்களுக்கே தெரியும், கடையில் வந்து நம்ம ஷாப்பில் இருந்து எடுக்கும்போது சட்டைக்கு கம்மியாக தான் கொடுப்பான். ஸோ அப்படி தான் கொடுத்துருந்தான். சில்க் காட்டன் கீழே நாங்கள் வாங்கி அட்டாச் பண்ணோம். ஒரு அரை மீட்டர் வாங்கி கீழே ஃபுல்லாமே வந்து அட்டாச் பண்ணி அந்த ஃப்ரில்லாம் போட்டு அப்புறம் தான் வந்து அதுக்கு மேலே அவங்க தச்சு கொடுத்த பிறகு நான் வந்து அந்த 4ஆம் நம்பர் பீட்ஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு வந்து தனியாக வந்து அந்த பாவாடை சட்டைக்கு செட்டு வந்து 850 வாங்கியிருந்தாங்க டெய்லரு. நான் வந்து 2500 ஒர்க்குக்கு வாங்கியிருந்தேன். ஸோ கை பஃப், கையிலையும் பீகாக் வரும், கழுத்துலேயும் 2 பீகாக்கு, அண்ட் அதுக்கு மட்டும் இல்லாமல் அங்கங்கே டாட்ஸ், அதுக்கப்புறம் ஃபில் எல்லாத்துலேயும் புட்டாஸ் வேறு. ஸோ ரெண்டு கைக்கு பீகாக் போட்டோம் இல்லையா? ஸோ அதனால் நான் 25 வாங்கியிருந்தேன். டெய்லர் ஸ்டிச்சிங்க்கு 850 வாங்கியிருந்தாங்க. இது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அதிகம் தான் சொல்லுவீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒர்த்து தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே ஸ்டிச்சு ஒரு அவங்க வந்து பொட்டிக்கில் கேட்டிருக்காங்க கிண்டியில். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாவாடை சட்டையோடு சேர்த்து ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து 5500 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஸோ அதனால் நான் வாங்கின ப்ரைஸ் ஓகே தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இந்த பாவாடை சட்டைக்கு வாங்கினது 2500 ஒர்க்குக்கு. ஸ்டிச்சிங் வந்து டெய்லர் வந்து செட்டு ஃபுல் செட்டுக்கு 850 வாங்கியிருந்தாங்க பாவாடைக்கும் சேர்த்து. அண்டு சட்டைக்கு லைனிங் எல்லாமே அவங்களதே. ஸோ எல்லாமே டோட்டலாக வந்து 850 வாங்கியிருந்தாங்க. ஸோ 25 அண்ட் 850 ஓகேவா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அண்ட் அதிகம்னாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க ஜர்தோசி கட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு. அது வந்து எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது. நீங்கள் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் கண்ணு தான் மெயினாக மெஷர்மெண்ட். இப்போ நம்ம ஒரு டிசைன் போடுறோம் அப்படின்னா நம்ம கண்ணை தான் மெஷர்மெண்ட்டாக ஆக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கட் பண்ணி போட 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 உங்களுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்டிஸ் ஆகிடும். ஈஸியாக நீங்கள் வந்து ஜர்தோசியை கட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன பூலேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஃப்ளவர்லாம் நீங்கள் போடும்போது கரெக்டாக நீங்கள் வரும். சப்போஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா நான் இன்னொரு வீடியோவை உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க்கு எப்படி கட் பண்ணி நம்ம போடுறதுன்றதை நான் ஒரு வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் இப்போ கொஞ்சம் டைம் இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக 2-3 ப்ளவுஸ் ஆர்டர் வந்திருக்கு. அது முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பராக சந்திக்கலாம்.